இப்போ தெரியும், பரபரப்பாக அரசியல் கட்சிகளும் சுயாதீன குழுக்களும் தேர்தலுக்கு தயாராகி வருகின்ற நிலையில் முதலாவதாக உண்டான பிரச்சனை தான் இந்த வேட்பு மனுக்கள் நிறைய பேருக்கு நிராகரிக்கப்பட்டது.
எங்களுக்கு தெரியும், நாங்கள் முழுமையாக மிக நேர்த்தியாக எங்களுடைய வேட்பு மனுவை நாங்கள் நிரப்பி கையளித்து இருந்தோம். அப்படியானால் எதற்காக இது நிராகரிக்கப்பட வேண்டும் என்ற ஒரு பெரிய குழப்பத்தில்
காலி முகத்தொழில் நடந்த அறகலை ஆர்ப்பாட்டம், இந்த ஆர்ப்பாட்டத்தில் புல்லு கம்புகளை எடுத்துக்கொண்டு வந்த தாக்கிய அந்த ஆர்ப்பாட்டக்காரர்களை தாக்கிய பலரும் அந்தந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் வேட்பாளர்களாக களமிறக்கப்பட்டிருக்கிறார்கள்.
கோடி கோடி, நான் நினைக்கிறேன் பாராளுமன்றத்தை விட அதிகமான வருமானம் இருக்கின்ற ஒரு அரசாங்க அமைப்பென்றால் அது கொழும்பு மாநகர சபை.
வவுனியா நகரிலிருந்து பதினெட்டு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கின்ற ஐந்து ஏக்கர் ஒன்பது பரப்பு நிலப்பரப்பை கொண்ட இந்த மாபெரும் காணி விற்பனைக்குள்ளது. lankasri நேர்களுக்கு வணக்கம். பரபரப்பாக இப்பொழுது அரசியல் மேடைகள் சூடுபிடிக்க ஆரம்பித்திருக்கின்றது. காரணம் உங்களுக்கு தெரியும், மே மாதம் ஆறாம் தேதி இலங்கையில் இடம்பெறவிருக்கின்ற உள்ளூராட்சி மன்ற தேர்தல் மேடைகள் இப்போதான் ஆரம்பமாக இருக்கின்றது. இந்த நிலையில் நீதிமன்றங்களிலிருந்தும் கொழும்பு உட்பட இன்னும் சில உள்ளூராட்சி மன்றங்களுக்கு, நகர சபைகளுக்கு தேர்தலுக்கு தடை உத்தரவும் பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. இதற்கு முன்னதாக வேட்பு மனுக்கள் நிராகரிக்கப்பட்டிருக்கிறது. இப்படியான பல பிரச்சனைகள் பேசப்பட்டு வரும் நிலையில் இன்று இந்த நேர்காணல் நிகழ்ச்சியில் நாங்கள் இது பற்றி தான் பிரதானமாக பேசப் போகின்றோம். உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கு, அதுவும் கொழும்பு மாநகர சபையில் போட்டியிடுவதற்காக பரபரப்பாக தயாராகி கொண்டிருந்த ஒரு சுயாதீன குழுவிற்கு தான் கொழும்பில் இருக்கின்றார்கள். ஆகவே அவர்களுடைய பிரதான இரு உறுப்பினர்கள் இன்று எங்களுடைய கலையகத்திற்கு வருகை தந்து எங்களுடைய இந்த நேர்காணல் நிகழ்ச்சியில் இணைந்திருக்கிறார்கள். அவர்கள் தான் கொழும்பு மாநகர சபையின் தேர்தலில் சுயாதீன அணியாக போட்டியிட தயாராக இருக்கின்ற முன்னாள் மேல் மாகாண சபை உறுப்பினரான கே டி குருசுவாமி மற்றும் சமூக ஆர்வலர் பழ புஷ்பநாதன் ஆகியோர். வணக்கம்.
வணக்கம். வணக்கம்.
முதலில் நாங்கள் முன்னாள் மேல் மாகாண சபை உறுப்பினர் கே டி குருசுவாமி அவர்களோடு பேசலாம். இப்போ தெரியும், பரபரப்பாக அரசியல் கட்சிகளும் சுயாதீன குழுக்களும் தேர்தலுக்கு தயாராகி வருகின்ற நிலையில் முதலாவதாக உண்டான பிரச்சனை தான் இந்த வேட்பு மனுக்கள் நிறைய பேருக்கு நிராகரிக்கப்பட்டது. உங்களுடைய குழுவினர் கூட நிறைய வேட்புமனுக்கள் நிராகரிக்கப்பட்டதை நாங்கள் அறிந்திருக்கின்றோம். உண்மையாகவே என்ன நடந்தது இந்த பிரச்சனை, இது எதற்காக நிராகரிக்கப்பட்டது, நிறைய பேருக்கு ஒரு கேள்வியாகவே இருக்கிறது. அதை கொஞ்சம் விளக்கப்படுத்த முடியுமா? என்ன காரணத்துக்காக இந்த விடயம் நடந்தது?
உண்மையில் டில்சான் அவர்களே, இந்த விடயத்தை தயவு செய்து உங்களுடைய lankasri ஊடகம் மக்களுக்கு உண்மையில் இது இன்னும் தெளிவில்லாமல் தான் இருக்கின்றது. ஆகவே உங்களுடைய lankasri ஊடகம் இன்று உலகளாவிய ரீதியில் பிரபல்யம் பெற்றிருக்கக்கூடிய ஒரு ஊடகம், இலங்கையில் இருக்கக்கூடிய அத்தனை மக்களும் பார்க்கின்ற. ஆகவே இந்த தெளிவை தயவு செய்து உங்கள் ஊடகத்தின் மூலமாக இது செல்ல வேண்டும் என்று நாங்கள் எதிர்பார்க்கின்றோம். உண்மையில் கடந்த மாதம் பத்தாம் தேதி, இன்று ஒரு மாதம் ஆகிவிட்டது. கடந்த மாதம் பத்தாம் தேதி நாங்கள், நானும் திரு புஷ்பநாதன் அவர்களும் கட்டுப்பணம் செலுத்தி வேட்பு மனுவை பெற்றிருந்தோம். வேட்பு மனுவை பெற்ற அன்றைய தினமே நான் உடனடியாக அங்கே இருக்கக்கூடிய அலுவலரிடம், என்ன சொல்றது, பிரதான குமாஸ்தா சிசி என்று சொல்வோம், பிரதான குமாஸ்தாவுடன் சென்று ஓரளவுக்கு எங்களுக்கு சிங்களம் நன்றாக வாசிக்க தெரிந்திருந்தபடியால் சிங்களம் தமிழ் இரண்டு மொழியிலேயுமே ஒரு என்ன சொல்றது ஒரு கைட்லைன், ஒரு வழிகாட்டி கடிதம் அந்த வேட்பு மனு இருக்கக்கூடிய அந்த அத்துடன் எங்களுக்கு தந்தார்கள். அந்த கைட்லைன்ல சிங்களம் தமிழ் இரண்டு மொழியிலையுமே நான் வாசித்து பார்க்கும் பொழுது எல்லாமே எனக்கு தெளிவாக புரிந்தது. ஒரு இடத்தில் எனக்கு ஒரு சந்தேகம் இருந்து நான் அதை அவர்களிடம் கேட்டேன். அதாவது இந்த கொழும்பு மாநகர சபை தேர்தலை பொறுத்த மட்டில் அகில இலங்கை ரீதியாக நடைபெறுகின்ற இந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தல்களில் நிச்சயமாக இருபத்தைந்து வீதம் ஒவ்வொரு சபைகள், அது மாநகர சபையா இருந்தால் என்ன, நகர சபையா இருந்தால் என்ன, பிரதேச சபையா இருந்தால் என்ன, இந்த சட்டம் கொண்டு வரப்பட்ட காலத்தில் இருந்து இளைஞர்களுடைய பங்களிப்பு இதற்கு தேவை என்பதற்காகவும் பெண்களுடைய பிரதிநிதித்துவம் தேவை என்பதற்காக ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் அந்த பிரதிநிதித்துவத்துக்கு ஏற்றாற்போல் இருபத்தைந்து வீதம் இளைஞர்கள் உள்வாங்கப்பட வேண்டும். அதே போன்று இள இருபத்தைந்து வீதம் பெண்கள் உள்வாங்கப்பட வேண்டும். ஆகவே இளைஞர்களை உள்வாங்குவது என்பது, அந்த இளைஞர்களின் வயது இல்லை என்பது பதினெட்டு வயது தொடக்கம் முப்பத்தைந்து வயதுக்கு உட்பட்டவராக இருக்க வேண்டும். ஆகவே அவர்கள் கொடுத்திருந்த அந்த வழிகாட்டி கடிதத்திலே ஒரு விடயம் இருந்தது. இலக்கம் ஏழிலே குறிப்பிடப்பட்டிருந்த இதில் இருந்தது என்னவென்றால், இளைஞர் ஒருவருடைய வயதை உறுதிப்படுத்துவதற்காக பிறப்பு அத்தாட்சி பத்திரம், அவருடைய பிறப்பு அத்தாட்சி பத்திரத்தின் பிரதி ஒன்று இணைத்திருக்க வேண்டும் என்று இருந்தது. நான் உடனடியாக அவருடன் சிங்களம் தமிழிலே வாசித்து காட்டிய பொழுது அவர் சொன்னார், பிறப்பு அத்தாட்சி பத்திரம் என்பது சர்டிஃபைட், உறுதியளிக்கப்பட்ட கோப்பி. நான் சொன்னேன், உறுதியளிக்கப்பட்ட என்ற சொல் இங்கே இல்லை. ஓ, அது பழைய கோப்பியை உங்களுக்கு கொடுத்து விட்டார்கள், உறுதி, ஓகே. நான் அந்த இடத்துல என் கைப்பட எழுதி கொண்டேன், சர்டிஃபை கோப்பி ஒன்றை எதிர், அவ்வளவுதான். நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். அவர்கள் கேட்டிருந்தது இளைஞர்களுடைய வயதை உறுதிப்படுத்துவதற்காக அவர்களுடைய பிறப்பு அத்தாட்சி பத்திர பத்திரத்தின் பிரதி ஒன்று எனது சர்டிஃபை உறுதிப்படுத்தப்பட்ட ஒரு கொப்பி இணைக்கப்பட வேண்டும் என்பது, அவ்வளவுதானே.
உறுதிப்படுத்தும்.
ஆகவே நாங்கள் அனைவருமாக கிட்டத்தட்ட நூத்தி பதிமூன்று எங்களுடைய நபர்களை, வேட்பாளர்களை இனம் கண்டு நாங்கள் அனைவரும் இரவு பகலாக இரவு பகலாக கஷ்டப்பட்டு அந்த வேட்பு மனுவை தயாரித்து அத்தனையும் மிக ஒழுங்காக, உண்மையில் கடந்த மாதம் இருபதாம் தேதி தான் வேட்பு மனு ஏற்றுக்கொள்ளுகின்ற இறுதி நாள். ஆனாலும் நாங்கள் ஒரு நாளைக்கு முன்னதாகவே பத்தொன்பதாம் தேதியே எந்தவித இடைஞ்சலும் ஏற்பட்டுவிடக் கூடாது என்பதற்காக பத்தொன்பதாம் தேதியே எங்களுடைய வேட்பு மனுக்களை நாங்கள் அவர்கள் கேட்டுக்கொண்டதுக்கு இணங்க எந்தவித தவறும் விடாமல் நாங்கள் கொண்டு போய் பாரம் கொடுத்து விட்டோம். இருபதாம் தேதி இறுதி நாள் அன்று பகல் பனிரெண்டு மணியுடன் வேட்பு மனு ஏற்றுக்கொள்ளப்படுகின்ற நேரம் முடிவடைந்த பின்னாக அன்று மாலை தான் அறிவித்தார்கள், ஏற்றுக்கொள்ளப்படாத நிராகரிக்கப்பட்ட வேட்பு மனுக்கள் என்று சொல்லும் பொழுது எங்களுடைய வேட்பு மனு நிராகரிக்கப்பட்டதாக அன்றைய தினம் அறிவித்தார்கள். ஸோ உடனடியாக எங்களுக்கு தெரியவில்லை, ஏனென்றால் அன்று மாலை உடனடியாக ஏனென்று தெரியவில்லை. அது வியாழக்கிழமை நடைபெற்றது. வெள்ளி, சனி, ஞாயிற்றுக்கிழமை அந்த நிராகரிக்கப்பட்டது என்ன காரணம்? ஏனென்றால் எங்களுக்கு தெரியும், நாங்கள் முழுமையாக மிக நேர்த்தியாக எங்களுடைய வேட்பு மனுவை நாங்கள் நிரப்பி கையளித்து இருந்தோம். அப்படியானால் எதற்காக இது நிராகரிக்கப்பட வேண்டும் என்ற ஒரு பெரிய குழப்பத்தில், ஒரு பெரிய குழப்பம், உண்மையில் பெரிய ஒரு அதிர்ச்சியில் நாங்கள் ஞாயிற்றுக்கிழமை போய் நிராகரிக்கப்பட்டதுக்கான காரணத்துக்கான கடிதத்தை நாங்கள் பெற்றுக்கொண்டோம். கடிதத்தை பெற்றுக்கொண்டு அந்த கடிதத்திலே அவர்கள் குறிப்பிட்டிருந்த விடயம் என்னவென்றால், இளைஞர்கள் நாங்கள் எதிர்பார்த்த, அதாவது எங்களுடைய தேர்தல் திணைக்களம் எதிர்பார்த்த அளவு இளைஞர்களுடைய உட்சேர்ப்பு இருக்கவில்லை என்பது. அப்ப அது எங்களுக்கு வியப்பை ஏற்படுத்தியது. ஏனென்றால் அவர்கள் கேட்டிருந்தது இருபத்தைந்து வீதம், நூத்தி பதிமூன்று பேரில் இருபத்தி ஐந்து வீதம் என்பது இருபத்தி எட்டு பேர் உள் சேர்த்தால் போதும். நாங்கள் இருபத்தி எட்டு பேருக்கு குறைவாக உட்சேர்க்க கூடாது, ஆனால் மேலதிகமாக எத்தனை பேர் வேண்டுமா நாங்கள் சேர்க்கலாம். ஆகவே நாங்கள் நாங்கள் திரு பலபுஷ்பம் இணைத் தலைவராக நாங்கள் சிந்தித்தோம், இருபத்தைந்து வீதம் என்பது இருபத்தெட்டு நபர்கள் இளைஞர்கள், முப்பத்தி எட்டு இளைஞர்களை நாங்கள் உள் சேர்த்திருந்தோம். இந்த முறை உண்மையில் நாங்கள் பெருமைப்பட வேண்டும். நாங்கள் இந்த தேர்தலை போட்டியிடுகின்றோம் என்று சொன்ன நிறைய இளைஞர்களை நாங்கள் உள்வாங்கி இருபத்தி எட்டு பேருக்கு முப்பத்தி எட்டு பேர்களை நாங்கள் இணைத்து அவர்களுடைய பிறப்பத்தாட்சி பத்திரம் எல்லாம், ஆகவே அவர்கள் சொல்லியிருந்த விடயம் அது. அதன் பின்னதாகத்தான் எங்களுக்கு தென்பட்டது நாங்கள் எந்த இடத்திலுமே தவறுவிடவில்லை என்று உடனடியாக நாங்கள் ஜனாதிபதி சட்டத்தரணி திரு ஃபைசர் முஸ்தபா அவர்கள் மூலமாக நாங்கள் எங்கள் அணி தீர்மானித்து உடனடியாக நாங்கள் நீதிமன்றத்தை நாடியிருந்தோம். அது உங்களுக்கு எல்லோருக்கும் தெரியும். ஆகவே அப்பீல் கோர்ட்டில் நாங்கள் மனு தாக்கல் செய்திருந்தோம் திரு ஃபைசர் முஸ்தபா அவர்கள் மூலமாக. அதன் பின்னதாகத்தான் எங்களுக்கு தென்பட்டது எங்களுடைய பிரச்சனை மாதிரியே கிட்டத்தட்ட நான் நினைக்கின்றேன் அன்றைய தினம் இருபதாம் தேதி அகில இலங்கை ரீதியாக கிட்டத்தட்ட மூவாயிரத்தி முன்னூத்தி ஐம்பது வேட்பு மனுக்கள் தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. அதில் ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் வேட்பு மனுக்கள் ஏற்றுக்கொள்ளப்பட்டு நானூத்தி ஐம்பது அளவிலே நிராகரிக்கப்பட்டிருந்தது. இந்த நானூத்தி ஐம்பது நிராகரிப்புகளிலே இருநூத்தி ஐம்பது வேட்பு மனுக்கள், கிட்டத்தட்ட இந்த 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 இலக்கங்கள் வித்தியாசப்படலாம், கிட்டத்தட்ட இருநூத்தி ஐம்பது வேட்பு மனுக்கள் என்னுடைய வேட்பு மனுக்கள், எங்களுடைய வேட்பு மனுக்கள் எதற்காக நிராகரிக்கப்பட்ட அதே காரணத்துக்காக இருநூத்தி ஐம்பது வேட்பு மனுக்கள் நிராகரிக்கப்பட்டது. அப்படியானால் இப்போ நாங்க எங்களுக்கு அது தவறாக தென்பட்டிருந்தது என்றால் நாங்கள் தவறு செய்திருக்கோம், ஆனால் அந்த இருநூத்தி ஐம்பது வேட்பு மனுக்களும் தவறு செய்திருக்க இருக்கின்றார்களா? ஆகவே அதனால்தான் உடனடியாக திரு பைசன் முஸ்தபா அவர்கள் அவர்களுடைய அந்த சட்டத்தரணிகள் குழாம் உடனடியாக எங்களுடைய விடயத்தை எங்களுடன் கலந்து ஆலோசித்து நிச்சயமாக எங்களுக்கு நியாயம் இருக்கின்றது, இதில் அந்த அந்த கொடுக்கப்பட்ட அந்த வழிகாட்டி கடிதம் தான் பிழையாக இருக்கின்றதே தவிர உங்கள் மீது எந்த விதமான பிழையும் இல்லை, இந்த உங்கள் விடயத்தை நாங்கள் நீதிமன்றத்துக்கு கொண்டு செல்லலாம் என்று அவர்கள் நீதிமன்றத்துக்கு போனார்கள். நீதிமன்றம் நான்கு ஐந்து நாட்கள் அதை விவாதித்து கடந்த வெள்ளிக்கிழமை இந்த வேட்பு மனுக்கள், அதாவது இந்த பிறப்பு அத்தாட்சி பத்திரம், சமாதான நீ, ஆகவே நான் சொல்கின்றேன் அவர்கள் கேட்டிருந்தது சர்டிஃபை காப்பீஸ் பிறப்பு அத்தாட்சி நாங்கள் அதை செய்திருந்தோம். அதை அவர்கள் என்ன சொல்கின்றார்கள் என்றால், அத்தாட்சிப்படுத்துகின்ற அந்த பிறப்பு சான்றிதழை அத்தாட்சிப்படுத்துகின்ற உரிமை பிரதேச செயலகத்துக்கு தான் உண்டு, ஒரு சமாதான நீதவானுக்கு இல்லை. நீங்கள் சமாதான நீதவான உறுதியளித்து அத்தாட்சிப்படுத்தி தான் நீங்கள் இணைத்திருக்கின்றீர்கள். அப்ப நாங்கள் சொன்ன விடயம், நீங்கள் அத்தாட்சிப்படுத்திய பிரதியை தான் கேட்டிருக்கின்றீர்களே தவிர யாரு அத்தாட்சிப்படுத்த வேண்டும் என்பது அந்த வழிகாட்டியிலே இருக்கவில்லை. பொதுவாகவே எங்களுடைய நாட்டிலே ஒரு ஒரு போட்டோ பிரதியை அத்தாட்சிப்படுத்துகின்ற அந்த உரிமை தான் சமாதான நீதவான்களுக்கு தான் அது கொடுக்கப்பட்டிருக்கிறது, அல்லது ஒரு ஒரு சட்டத்தரணி. ஆகவே நாங்கள் இரவு பகலாக ஒரு சமாதான நீதவானை வைத்து அந்த பிறப்பு அத்தாட்சி பத்திரம் அத்தனையும் நாங்கள் சர்டிஃபை பண்ணி தான் நாங்கள் போட்டிருந்தோம், அங்கே நியமன பத்திரம் இணைத்திருந்தோம். ஆகவே எங்களுடைய சட்டத்தரணி அவர்கள் அதில் நியாயம் இருக்கின்றது என்று அப்பீல் கோர்ட்டுக்கு அதை எடுத்து சென்றார்கள். ஆகவே எங்களுடைய நீதிபதி அவர்களும் அதை நியாயமாக பரிசீலித்து அந்த அந்த பிறப்பு அத்தாட்சி பத்திரத்தின் காரணத்துக்காக நிராகரிக்கப்பட்ட அத்தனை வேட்பு மனுக்களையும் ஏற்றுக்கொள்ளுமாறு கடந்த வெள்ளிக்கிழமை தீர்ப்பளித்திருக்கின்றார்கள். ஆகவே இந்த தீர்ப்பு என்பது எங்களுக்கு சாதகமாக வந்திருக்கின்றது.
அந்த தீர்ப்பு சாதகமாக வந்தாலும் அடுத்த ஒரு தீர்ப்பு வெளியாகின்றது. கொழும்பு உட்பட சில உள்ளூராட்சி மன்ற தேர்தலை தற்காலிகமாக நிறுத்துமாறு. இந்த முடிவை நீங்கள் எப்படி பார்க்கிறீர்கள்?
அதுவும் ஒரு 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 நியாயமான கேள்வி. ஏனென்றால் இப்பொழுது கொழும்பு மாநகர சபை தேர்தலிலே எங்களை மாதிரி நாங்கள் உண்மையில் மன வருத்தப்படுகின்றோம். தேர்தலிலே போட்டியிடுவதற்காக எந்த கட்சியாக இருந்தாலும் களம் இறங்கும் பொழுது நிச்சயமாக ஒரு ஆசையுடன் மக்களுக்கு சேவையாற்ற வேண்டும் என்று நிறைய ஒரு ஆசைகளுடன் தான் எல்லோருமே களம் இறங்கி இருப்பார்கள். ஆகவே அந்த எண்ணம் தான் எங்களுக்கும் இருந்தது. ஆக இப்பொழுது எல்லோருக்குமே ஒரு மனச்சங்கடம் ஏற்பட்டு இருக்கின்றது. ஆக இன்னொரு தீர்ப்பு, அதாவது இப்பொழுது நாங்கள் எவ்வாறு அப்பீல் கோர்ட் மேன்முறையீட்டு நீதிமன்றம், நாங்கள் எவ்வாறு எங்களை போன்ற பலர் மேன்முறையீட்டு நீதிமன்றத்துக்கு போனோமோ அதே மாதிரி நிராகரிக்கப்பட்ட பலர் உச்ச நீதிமன்றத்துக்கு சென்று விட்டார்கள், சுப்ரீம் கோர்ட்டுக்கு சென்று விட்டார், உங்களுக்கு தெரியும். ஆகவே ஒரே வாரத்தில் இரண்டு நீதிமன்றத்திலும் இந்த விடயங்கள் விவாதத்துக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டது. ஆக கடந்த வெள்ளிக்கிழமை மேன்முறையீட்டு நீதிமன்றத்தின் மூலமாக எங்களுக்கு சாதகமான தீர்ப்பு கிடைக்கும் பொழுது உச்ச நீதிமன்றம் அந்த வேட்பு மனு நிராகரிப்பு விடயங்களை நாங்கள் விவாதத்துக்கு எடுத்துக்கொள்ள முடியாது, ஆகவே நீங்கள் அந்த அப்பீல் கோர்ட் மூலமாகத்தான் வர வேண்டும் என்று அந்த உச்ச நீதிமன்றத்திலே தாக்கல் செய்யப்பட்ட அத்தனை வேட்பு மனுக்களை தள்ளுபடி செய்து விட்டார்கள். தள்ளுபடி அப்ப தள்ளுபடி செய்தவுடன் இப்ப எங்களுக்கு சாதகமாக தீர்ப்பளித்த அதே விடயங்களுக்காக அங்கே சென்றவர்கள் இப்ப தர்ம சங்கடமான ஒரு நிலைமை ஏற்பட்டு விட்டது. ஆகவே அவர்களுக்கு ஒரு விடயம் சாதகமாக இருந்தது. மீண்டும் ஒரு முறை அவர்கள் அந்த மேன்முறையீட்டு நீதிமன்றத்துக்கு செல்லக்கூடிய சாத்தியம் இருந்தது. ஆகவே கடந்த சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமையிலே அவர்கள் தங்களுடைய சட்டத்தரணிகளுடன் இணைந்து இப்பொழுது மேன்முறையீட்டு நீதிமன்றத்திலே அவர்கள் மீண்டும் உச்ச நீதிமன்றத்தால் தள்ளுபடி செய்யப்பட்ட, நிராகரிக்கவில்லை, எதிராக உச்ச நீதிமன்றம் தீர்ப்பு கொடுக்கவில்லை, அந்த அந்த வேட்பு மனுக்களை தள்ளுபடி செய்திருக்கின்றார்கள். அவ்வாறு தள்ளு செய்ய தள்ளுபடி செய்யப்பட்ட வேட்பு மனுக்கள் எல்லாம் மீண்டும் அப்பீல் கோர்ட்டுக்கு அவர்கள் கொண்டு வந்திருக்கின்றார்கள். அது இந்த திங்கட்கிழமை தான் நடந்தது. ஆகவே அதன் பின்னதாக இப்பொழுது எங்களுக்கு சாதகமாகவும் இவ்வாறு நடைபெற்ற பிறகு நிறைய பேர் நீதிமன்றத்தை நாடாமலும் நிராகரிக்கப்பட்ட நிறைய பேர் வெளியிலே இருந்தார்கள். ஆக கடந்த வெள்ளிக்கிழமை எங்களுக்கு சாதகமாக தீர்ப்பு வந்ததன் பின்னதாக அந்த உச்ச நீதிமன்றத்துக்கு தள்ளுபடி செய்யப்பட்ட நபர்களும் இன்னும் சட்டத்தை நாடாமல் இருந்து நிராகரிக்கப்பட்ட பலருமாக சேர்ந்து பல வழக்குகள் இங்கே தொடுக்கப்பட்டு விட்டதால் மேன்முறையீட்டு நீதிபதி அவர்கள் இதற்கு கால நேரம் தேவை, இதையெல்லாம் விவாதிப்பதற்கு என்பதற்காக ஒட்டுமொத்தமாக மே மாதம் பதினாறாம் தேதி வரை இந்த தேர்தலுக்கு கொழும்பு மாநகர சபை உட்பட இப்படியான பிரச்சனைக்குரிய தொகுதிகளுக்கான தேர்தல்களை ஒத்திவைத்து தீர்ப்பளித்திருக்கிறார்கள்.
இடைநிறுத்தமாக
ஸோ அவர்களுக்கு அந்த பிரச்சனை காரணமாக சார்பாக தீர்ப்பு கிடைத்த நாங்களும் அதற்காக பொறுத்திருக்க வேண்டிய ஒரு ஒரு தர்ம சங்கடமான சூழ்நிலை ஏற்பட்டிருக்கின்றது.
ஆக நீங்கள் பரபரப்பாக உங்களுடைய இந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான கொழும்பு மாநகர தேர்தலுக்கான களத்தில் போட்டியிடுவதற்கு தயாராகி வரும் நிலையில் இப்படியான முடிவுகள் உத்தரவுகள் பிறப்பிக்கப்படுகிறது. இப்பொழுது நீங்கள் அமைதியாக இருக்கின்றீர்கள். மற்றும் ஒரு விடயம்தான், இப்போ இந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலை எடுத்துக்கொண்டால் வார போற எல்லாருமே வேட்பாளர்களாக களமிறக்கப்படுகிறார்கள் என்ற ஒரு கருத்து பொதுவாக மக்களிடத்தில் இருக்கின்றது. இப்போ அண்மை காலத்தில் இந்த சமூக வலைத்தளங்களை பார்க்கும்போது ஒரு கட்சியில், அதாவது எங்களுக்கு தெரியும் இந்த காலி முகத்துடன் நடந்த அறகலை ஆர்ப்பாட்டம், இந்த ஆர்ப்பாட்டத்தில் புல்லு கம்புகளை எடுத்துக்கொண்டு வந்த தாக்கிய அந்த ஆர்ப்பாட்டக்காரர்களை தாக்கிய பலரும் அந்தந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் வேட்பாளர்களாக களமிறக்கப்பட்டிருக்கிறார்கள். ஆகவே இது கடுமையாக மக்களால் விமர்சிக்கப்பட்டு வருகின்றது. இவர்களை நாங்கள் வேட்பாளராக எதிர்பார்க்கின்றோம், இந்த ஒரு மாற்றத்தை எதிர்பார்க்கிறோம் என்றெல்லாம் கருத்துக்களை எங்களுக்கு சமூக வலைத்தளங்களில் காணக்கூடியதாக இருக்கிறது. நீங்கள் கொழும்பில் தமிழர்கள் வாழ்கின்ற இந்த பகுதிகளில் தமிழ் மக்களுக்கு சேவையாற்றுகிற நீங்கள் என்ன மாதிரியான தகுதிகளை பார்த்து உங்களுடைய இந்த சுயாதீன குழுவுக்கு நீங்கள் சொன்னீர்கள் முப்பத்தைந்து இளைஞர்களை நீங்கள் இணைத்துக் கொண்டதாக, என்ன மாதிரியான தகுதிகளை பிரதானமாக நீங்கள் பார்த்தீர்கள்?
பொதுவாக ஒரு ஜனநாயக நாட்டிலே இப்படியான உள்ளூராட்சி மன்ற தேர்தல்கள் வரும் பொழுது யாரு வேண்டுமானாலும் போட்டியிடலாம். பதினெட்டு வயதுக்கு மேற்பட்ட யாரு வேண்டுமானாலும் போட்டியிடலாம் என்ற ஒரு சட்டம் இருக்கின்றது. ஆனால் திரு புஷ்பநாதன் அவர்கள் சொன்னது போன்று அந்த அணியை தெரிவு செய்கின்ற ஒரு அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சியாக இருக்கட்டும், அல்லது எங்களை போன்று புதியதாக கட்சி ஆரம்பிக்க நினைக்கின்றவர்கள் அல்லது சுயாதீன அணியாக போட்டியிடுகின்றவர்களும் நாங்கள் நிச்சயமாக தகுதி என்று ஒன்றும் கிடையாது, யார் வேண்டுமானாலும் போட்டியிடலாம். ஆனால் நாங்கள் பார்த்தது ஒரே ஒரு விடயத்தை தான். ஒரு வேட்பாளராக நீங்கள் சொன்ன மாதிரி தான் நாங்கள் ஒருவரை வேட்பாளராக களமிறக்கிவிட்டு நாளைக்கு அவர் வாக்கு சேகரித்து மக்கள் மத்தியில் செல்லும் பொழுது எங்களை பார்த்து நீங்கள் இப்படியான ஒரு தவறான நபரை உங்களுடைய சுயாதீன அணியில வேட்பாளராக நிறுத்தி அவரை பற்றி உங்களுக்கு தெரியுமா, அவர் இப்படிப்பட்டவர் என்று யாரும் சொல்லிவிடக் கூடாது என்பதற்காக நாங்கள் ஒரு வேட்பாளரை தெரிவு செய்ததற்கு வைத்த அளவுகோல் என்னவென்றால் அவர் நேர்மையானவராக இருக்க வேண்டும்.
ஆகவே அடுத்தாக நாங்கள் பேசலாம் பல புஷ்பநாதன் அவர்களோடு. நீங்கள் சமூக ஆர்வலராக இருந்து நிறைய சமூக பணிகளை செய்து வந்தீர்கள். இப்போது உள்ளூராட்சி மன்ற தேர்தல், கொழும்பு மாநகர சபை தேர்தலுக்கு தயாராகி வருகின்றீர்கள். நீங்கள் என்ன திட்டத்துடன் களம் இறங்கியிருக்கிறீர்கள்?
நான் பழைய பல அமைப்புகளின் தலைவராக, செயலராக, பொருளாளராக செயல்பட்டிருக்கிறேன். அதன் மூலமாக மக்கள் சேவையில் அன்று முதல் இன்று வரை தொடர்ந்து சேவை செய்திருக்கோம். என்னுடன் திரு திரு குருசாமி அவர்களும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டு முதல் இன்று வரை நாங்கள் இணைந்து பல சேவைகளை செய்து வந்திருக்கிறோம். இந்த மாநகர சபையில் போட்டியிடுவதற்கு காரணம் என்னவென்றால், நாங்கள் தனி தனியாக இருந்து யாரும் அரசாங்க பணமோ வேறு எந்த பணமோ எடுக்காமல் எங்கள் நண்பர் மூலமாக சொந்த உழைப்பிலே எடுக்க கிடைக்கும் பணத்தை வைத்து எங்களால் இவ்வளவு சேவை செய்ய முடியுமாக இருந்தால், எங்களுக்கு மாநகர சபை உள்ளுக்கு சென்ற பிறகு ஒரு அதிகாரம் கிடைத்த பிறகு அதன் மூலமாக இன்னும் பல சேவைகளை செய்யலாம் செய்ய முடியும் என்ற நம்பிக்கையுடன் தான் இதற்காக நாங்கள் இந்த முறை இறங்கியிருக்கின்றோம்.
இப்போது அரசாங்கத்தின் செயற்பாடுகள் என்ன மாதிரி நீங்கள் பார்க்குறீங்க? இப்போ அந்த அரசியல் இருக்கனால நான் உங்கள்கிட்ட கேட்குறேன், இவருடைய நடவடிக்கைகள், முன்னெடுக்கவிருக்கின்ற திட்டங்கள், இப்போ கூட இந்திய பிரதமர் நரேந்திர மோடி வந்துட்டு போனதுக்கப்புறம் நிறைய விடயங்கள் இப்போ வெளியாகி கொண்டு இருக்குது. இந்த விடயங்களை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
திரு அனுரகுமார திசாநாயக்கா அவர்களுடைய அரசாங்கம் என்பது வெற்றி பெற்றதன் பின்னதாக உண்மையில் நாங்கள் அதை வரவேற்கின்றோம். நாங்களுக்கு உண்மையில் அவர்களுக்கு சார்பாக நாங்கள் இருப்பதில் அந்த அந்த தேர்தல் காலத்திலே, ஏனென்றால் நாங்களும் மிகவும் அரசியலிலே ஈடுபட்டிருந்தாலும் சமூக சேவையிலே ஈடுபட நாங்களும் ஒரு விரக்தியான நிலைமையிலே தான் இருந்தோம். இலங்கையிலே இருக்கக்கூடிய அரசு எங்களுடைய நாடு வங்குரோத்து நிலைமைக்கு சென்றது இந்த அரசியல்வாதிகளுடைய நிலைமைக்கு. ஆகவே நாங்கள் எல்லோரும் ஒரு நாங்கள் மாத்திரமல்ல, இலங்கையில் இருக்கக்கூடிய அனைத்து குறிப்பாக சிங்கள மக்கள் கூட ஒரு விரக்தியின் உச்சக்கட்டத்துக்கு சென்றுதான் திரு அனுரகுமார அரசாங்கத்தை கொண்டு வந்தார்கள். எங்களுடைய கணிப்பின், அதாவது என்னுடைய பார்வையில் நான் சொல்வதானால் இன்று வரை நன்றாகத்தான் சென்று கொண்டிருக்கின்றது. சரியா, இது இருக்க வேண்டும். இப்ப எங்களுடைய சுய சுயநலங்களுக்காக நாங்கள் ஒட்டுமொத்தத்தில் என்பிபி அரசு, நான் ஆரம்பத்திலே சொன்னேன், உள்ளூராட்சி மன்ற தேர்தல் என்பது அந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தல் அவர்களுக்கு பரிச்சயமானவர்கள், நேர்மையானவர்கள், நல்ல சேவை செய்ய தெரிவு செய்வார்கள். ஆகவே அதில் எந்த விதமான மாற்றம் இல்லை. எங்களுக்கு எங்களுடைய தமிழ் மக்கள் மீது எங்களுக்கு நம்பிக்கை இருக்கின்றது. அவர்கள் எவ்வாறு எங்களுக்கு வாக்களிப்பார்கள், அவர்கள் எவ்வாறு அந்த திட்டம் எங்களிடம் இருக்கின்றது. ஆனால் மத்திய அரசாங்கம் மத்திய அரசாங்கத்தை பொறுத்த மட்டில் நாங்கள் இன்று வரை எந்த குறையும் சொல்லக்கூடிய அளவுக்கு இல்லை. இந்த கொள்கை தொடர வேண்டும்.
இறுதியாக உங்களிடம் நான் கேட்க வேண்டியது, இப்போ உள்ளூராட்சி மன்ற தேர்தல் நடக்கப் போகிறது. ஆனால் கொழும்பில் இப்பொழுது இடைக்கால தடை உத்தரவுகள், ஆனால் எப்போ எப்பயாவது நடக்கத்தான் போகின்றது. இப்போது அனைவருக்குமே ஒரு தூர நோக்கம் இருக்கும். கொழும்பில் நீங்கள் போட்டியிட்டுக் கொண்டிருக்கிறீர்கள், கொழும்பில் நீங்கள் தெரிவானால், மக்கள் உங்களை தெரிவு செய்தால் மக்களுக்கான கேள்விகள் கோரிக்கைகள் நிறைய இருக்கும். இப்போ நீங்கள் இனம் கண்டு வச்சிருக்க பிரச்சனை என்னது? அதாவது நீங்கள் மாநகர சபைக்கு தெரிவாகனா முதலில் நீங்கள் முதன்மையாக செய்யவிருக்கின்ற வேலை திட்டம் என்னது?
கொழும்பு மாநகர சபை என்பது நூறு வருடங்களுக்கு பழமை வாய்ந்த ஒரு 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 சட்டம் அல்லது ஒரு மாநகர சபை. ஆனால் எத்தனையோ மாநகர மேயர்கள் உருவாகி விட்டார்கள். எத்தனையோ ஒரு கோடிக்கணக்கான ரூபாய்கள் கொழும்பு மாநகர சபைக்கு வரியாக இந்த கொழும்பு மாநகரிலே வாழுகின்ற வர்த்தகர்கள், குடியிருப்பாளர்கள் கோடி கோடி, நான் நினைக்கிறேன் பாராளுமன்றத்தை விட அதிகமான வருமானம் இருக்கின்ற ஒரு அரசாங்க அமைப்பென்றால் அது கொழும்பு மாநகர சபை. சரி, அந்த அளவு வரி செலுத்துகின்றார்கள் மக்கள். சாதாரண மக்களிலிருந்து பெரிய வியாபாரம் கட்டுகின்றார்கள். ஆனால் அவ்வளவாக வரி செலுத்துகின்ற மக்களுக்கு இன்று வரை இந்த கொழும்பு முற்றுமுழுதாக ஒரு ஒரு அழகுபடுத்தப்பட்டிருக்கின்றதா அல்லது மக்களுக்கு தேவையான அந்த கழிவு நீர் விடயங்களாக இருக்கட்டும் அல்லது குப்பை கூலங்கள் அல்லது பாதைகள் எதுவுமே சரியான முறையிலே பராமரிக்கப்படுவது இல்லை. நாங்கள் இந்த சுயாதீன அணி அல்லது தமிழ் அணி வந்து இரண்டு விதமான ஒரு நோக்கங்களுக்காகத்தான் போட்டியிடணும். முதலாவதாக கொழும்பு மாநகர சபையின் ஊடாக என்னென்ன சேவைகளை செய்ய முடியும். கிட்டத்தட்ட நீங்கள் நினைக்கின்றீர்கள் கொழும்பு மாநகர சபை என்றால் திரு டில்ஷான் அவர்களே, கொழும்பு மாநகர சபைக்கு உள்ளே பதினாறு திணைக்களங்கள் இருக்கின்றது. நாம் நினைக்கின்றோம் கொழும்பு மாநகர சபை என்றால் வெறுமனே குப்பைகளை அகற்ற வேண்டும், கழிவு நீர் கான்களை சுத்தப்படுத்த வேண்டும், பாதைகளுக்கு என்ன செய்வது, தார் போட வேண்டும் என்று. ஆனால் கொழும்பு மாநகர சபைக்குள் பதினாறு திணைக்களங்கள் இருக்கின்றன. இந்த பதினாறு திணைக்களங்களும் கொழும்பு மாநகர சபைக்கு, கொழும்பு மாநகரிலே வாழுகின்ற மக்களுக்கு சேவையாற்றுகின்ற திணைக்களங்கள். அந்த பதினாறு திணைக்களமும் எவை எவை எவை, அந்த பதினாறு திணைக்களத்தின் ஊடாக மக்களுக்கு என்னென்ன மாதிரியான சேவைகளை செய்ய முடியும் என்று விழாவாரியாக எனக்கு சொல்ல முடியும். ஆனால் நீங்கள் கேட்ட கேள்வி, நாங்கள் இரண்டு விதமாக, ஒன்று கொழும்பு மாநகர சபை ஊடாக முக்கியமாக இந்த கழிவுநீர் கான்கள் எல்லாம் நிறைய நிறைந்து போய் டெங்கு நோய்கள் பரவுகின்றது. குறிப்பாக எப்பொழுதுமே இந்த இந்த நடுநிலையிலே வாழுகின்ற மக்கள் அல்லது உயர் தரத்திலே வாழுகின்ற மக்களுக்கு இந்த பிரச்சனைகள் கொஞ்சம் குறைவுதான். எப்பொழுதுமே இந்த பின்தங்கிய பிரதேசங்களில், அல்லது வடகொழும்பிலே எடுத்துக்கொண்டால்
கொழும்பு கொழும்பு ஏழுக்கு பிறகு அப்படியும் சொல்லலாம்.
கொழும்பு ஏழு என்று சொல்ல முடியாது.
கொழும்பு எட்டு, ஒன்பது, பத்து, பதினொன்று, பன்னெண்டு.
நீங்கள் அப்படின்னு சொன்னால் கொள்ளுப்பிட்டி கொள்ளுப்பிட்டி என்று நீங்கள் நினைத்தால் கொள்ளுப்பிட்டிகளையும் போய் பாருங்கள், சில மூலை முடுக்குகள் இருக்கின்றது, அங்கேயும் நிறைய அசௌகரியங்களை மக்கள் எதிர்ப்பு.
இருக்கு இருக்கிறது.
வடகொழும்பு எடுத்துக்கொண்டார் நீங்கள் கொட்டாஞ்சனையிலிருந்து மட்டக்குழி வரை போய் பாருங்கள், எங்களுடைய மக்கள் அதிகமாக வாழுகின்ற பிரதேசங்களில் எந்த அளவு இப்படியான அன்றாட ஒரு சா அவர்கள் உழைக்கின்றார்கள், அவர்களுடைய பணத்திலே தான் வாழுகின்றார்கள். ஆனால் கொழும்பு மாநகர சபை என்பது அந்த பணிகள் ஒழுங்காக நடக்கவில்லை. ஆகவே எங்களுடைய முதலாவது நோக்கம் கொழும்பு மாநகர சபையினூடாக இப்படியான பணிகளை முதலில், இது கொழும்பு மாநகர சபை என்பது முதலில் அது குறிப்பாக இன்று எங்களுடைய மக்கள் மலையகத்திலே இருந்து கொழும்புக்கு ஒரு ஏதாவது ஒரு தேவைக்கு வந்தால் எங்களுடைய பாடசாலை மற்ற ஏனைய சமூகங்களுக்கு நிறைய அவர்களுக்கு இடம் தங்குவதற்கு இடம் இல்லை. எங்களுடைய பிள்ளைகள் ஒரு முப்பது நாற்பது பிள்ளைகள் தங்களுடைய ஏதாவது கல்வி நிமித்தமாக கொழும்புக்கு வந்தால் ஒரு இரவை கழிப்பதற்கு ஒரு இடம் இல்லை, எங்களுக்கு அவர்கள் தங்க வைப்பதற்கு இடமில்லை. இங்கே இவர்களுக்கு நன்றி சொல்ல வேண்டும். திரு பல புஷ்பநாதன் அவர்கள், அவர்களை சார்ந்த சமூகத்தினர்கள் நிறைய தங்களுடைய சொந்த செலவிலே அவர்களுக்குரிய சாப்பாடுகளை கொடுத்து அவர்களுக்குரிய தங்குமிட வசதிகளை கொடுத்து செய்து கொண்டிருக்கின்றார்கள். அப்புறம் நாங்கள் ஒரு பிரதான கொள்கையாக வைத்திருக்கின்றோம். திரு புஷ்பநாதன் அவர்கள், அவர்களை சார்ந்த தமிழ் வர்த்தக சமூகத்தினர் எங்களுக்கு உறுதியளித்திருக்கின்றார்கள். நிச்சயமாக இந்த காரியம் நடத்தப்ப இப்படியான பல காரியம், உதாரணத்துக்கு ஒன்று சொல்கின்றேன், இப்படியான பல கல்வியோடு ஆளுமையோடு சேர்ந்த பல காரியங்களை நாங்கள் இந்த வெற்றியின் மூலமாக எங்கள் உறுப்பை செய்ய காத்திருக்கின்றோம்.
ஆகவே இன்று எங்களுடைய கலையகத்துக்கு வருகை தந்து எங்களுடைய இந்த நேர்காணல் நிகழ்ச்சியில் இணைந்து எங்களுடைய கேள்விகளுக்கு பதில்களையும் தூர நோக்கங்களையும் அவர்களுடைய சமகால அரசியல் நிலவரங்கள் குறித்த விடயங்களையும் நம்மோடு பகிர்ந்து கொண்ட முன்னாள் மேல் மாகாண சபை உறுப்பினர் கே டி குருசுவாமி, அதேபோல் சமூக ஆர்வலர் பல புஷ்பநாதன் அவர்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
நன்றி நன்றி.
நன்றி, நன்றி தில்ஷான், நன்றி.
தொடர்ந்தும் லங்கா ஸ்ரீயுடன் இணைந்திருங்கள். இதுபோன்று இன்னும் எதிர் நாட்களிலும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கு தயாராக வருகின்ற பிரதான கட்சிகள், அதே போல் சுயாதீன கட்சிகளின் உறுப்பினர்களோடு நாங்கள் பேசுவதற்கு தயாராக வருகின்றோம். மற்றும் ஒரு நேர்காணலில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். என்று போல் இன்றும் ஒலிப்பதிவாளர் லிசிஹரன் மற்றும் பரந்தாபனுடன் நான் டில்ஷான் வின்சன். நன்றி, வணக்கம்.